வானத்தையும் பூமியையும் படைத்த நம்முடைய பிதாவாகிய தேவனானவருக்கு மகிமை உண்டாவதாக. நமக்காய் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த கர்த்தருடைய நாளிலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். யாத்திராகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். யாத்திரையாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம்.
அப்பொழுது உங்கள் பிள்ளைகள் இந்த ஆராதனையின் கருத்து என்னவென்று உங்களைக் கேட்டால்,
அப்பொழுது உங்கள் பிள்ளைகள் இந்த ஆராதனையின் கருத்து என்னவென்று உங்களை கேட்டார்.
கர்த்தர்.
ஆராதனையினுடைய கருத்து, அதனுடைய பொருள், அதனுடைய தன்மை அநேக தேவ பிள்ளைகளுக்கு தெரியாமல் இருக்கிறது. ஆராதனையினுடைய கருத்து என்னவென்று உங்களை கேட்டார். இங்கு பஸ்காவை குறித்து பழைய ஏற்பாடிலே சொல்லப்பட்டிருக்கிறது. பழைய ஏற்பாடிலே ஒரு மனிதனுக்கு ஒரு ஆட்டுக்குட்டி, யாத்திராகமத்திலே ஒரு குடும்பத்திற்கு ஒரு ஆட்டுக்குட்டி, ஒரு குடும்பத்திற்கு ஒரு ஆட்டுக்குட்டி. ஏசாயால வாசிக்கும் பொழுது ஒரு ஜனத்திற்கு ஒரு ஆட்டுக்குட்டி என்று நாம் பார்க்கிறோம். தொடர்ந்து வேதாகமத்திலே வாசிக்கும் பொழுது அந்த ஒரு ஜனம் இன்றைக்கு நீங்களும் நானும் உலகம் அனைத்திற்கும் ஒரு ஆட்டுக்குட்டி, உலகம் அனைத்திற்கும் ஒரே ஆட்டுக்குட்டி. ஆராதனுடைய கருத்து என்னவென்று கேட்டால் நாம் என்ன சொல்லிக் கொடுப்போம்? ஆராதனை பழைய ஏற்பாடிலே, புதிய ஏற்பாடிலே தொழுகையாக இருக்கிறது. ஆராதனை தொழுகை அப்படின்னும் போது பழைய ஏற்பாடிலே ஆராதனையிலே ஜெபம் இருந்தது. அந்த ஜெபம் என்னவாக இருந்தது என்றால் தூபவர்க்கம், தூபம் காட்டப்பட வேண்டும். ஆனால் புதிய ஏற்பாடிலே அது என்னவாக இருக்கிறது என்றால் ஜெப தூபம். என்னது? ஜெப தூபம். தொழுகையிலே ஜெபம் என்னவாக இருக்கிறது என்றால் தூபமாக இருக்கிறது. பாடல்களை பழைய ஏற்பாடிலே இசைக்கருவிகளை மீட்டு பாடினார்கள். அங்க இருக்கக்கூடிய தொழுகையிலே இசைக்கருவி உள்ளே இருப்பதல்ல, இசைக்கருவி வெளியே பக்கத்துல இருக்கும். அங்கிருந்து தான் மியூசிக்லாம் வரும். அதெல்லாம் ஒரு ஒரு ஐம்பது வருஷமோ ஒரு அறுபது வருஷம் முன்னாடி சில பழைய நீங்க இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ சில இடத்துல நீங்க பார்ப்பீங்க, ஆர்சிலெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ள இருக்காது, பக்கத்து ரூம்லயோ மேலேயோ எங்கேயோ அங்கிருந்து தான் மியூசிக்ஸ்லாம் வரும். ஆனால் புதிய ஏற்பாடுகளை வரும் பொழுது இருதயத்தில் பக்தியுடனே பாடலை பாடி எல்லாவற்றையும் புதிய ஏற்பாடிலே தொழுகையிலே மாற்றி அமைத்து வைத்திருக்கிறார். ஏன்னா நம்ம எல்லாம் பாடணும். பழைய ஏற்பாடிலே ஆசாருடைய வாயில வேதத்தை தேடுவார்களே, புதிய ஏற்பாடிலும் போதிக்க வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. அதாவது தேவ செய்தி. ஆராதனுடைய கருத்து என்னன்னு கேட்டால், இந்த ஐந்து காரியம் பழைய ஏற்பாடில் இருந்தது போல புதிய ஏற்பாடிலும் இருக்கிற என்கிற தன்மையை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறேன். அங்கு அப்பம் பிட்டார்கள். எப்ப பிட்டார்கள்? லேவியராகமம் இருபத்தி நான்காம் அதிகாரம், லேவியராகமம் இருபத்தி நான்காம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலிருந்து, லேவியராகமம் இருபத்தி நான்காம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலிருந்து, அன்றியும் நீ மெல்லிய மாவை எடுத்து அதை பன்னிரண்டு அப்பங்களாக சுடுவாயாக. ஒவ்வொரு அப்பமும் மரக்காலிலே பத்தில் இரண்டு பங்கு மாவினாலே செய்யப்பட வேண்டும். அவைகளை நீ கர்த்தருடைய சந்நிதியில் பரிசுத்தமான மேஜையின் மேலே இரண்டு அடுக்காக ஒவ்வொரு அடுக்கிலும் அவ்வாறு அப்பங்கள் இருக்கும்படியாக வைத்து ஒவ்வொரு அடுக்கினிடத்திலும் சுத்தமான தூப வர்க்கம் போட கடவாய். அது அப்பத்தோடு இருந்து ஞாபக குறியாக கர்த்தருக்கு ஏற்ற தகனபலியாய் இருக்கும். அப்பத்தை நித்திய உடன்படிக்கையாக இஸ்ரவேல் புத்திரர் இஸ்ரவேல் புத்திரருடைய கையிலே வாங்கி ஓய்வு நாள் தோறும், நல்ல கவனிங்க, என்ன தோறும்? ஓய்வு நாள் தோறும். ஓய்வு நாள் தோறும்னா எப்பப்பெல்லாம் சனிக்கிழமை வருகிறதோ, சாபத் வருகிறதோ, ஓய்வு நாள் தோறும் வருகிறதோ, அப்பொழுதெல்லாம் அந்த பன்னிரண்டு அப்பங்களை என்ன செய்ய வேண்டும்? மேஜையில வைத்திருக்க வேண்டும். புதிய ஏற்பாடு வரும் பொழுது நமக்கு நிறைய தெரிந்தது. ஒவ்வொரு வாரமும் நம்முடைய சகோதரர்கள் நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம், நம்ம கேட்கிறோம். அப்போஸ்தலர் இருபது ஏழிலே வாசிக்கும் பொழுது ஆராதனையுடைய கருத்து என்னவென்று கேட்டால், பழைய ஏற்பாடிலும் சரி புதிய ஏற்பாடிலும் சரி அதனுடைய வித்தியாசத்தை உங்களுக்கு காண்பித்துக் கொடுக்கிறேன். அப்போஸ்தலர் இருபதாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது மனப்பாடமாய் தெரிந்த வசனம் தானே, வாசிங்க.
வாரத்தில் நாளிலே
வாரத்தின் முதல் நாளிலே அப்பம் பிற்கும்படி சீஷர்கள் கூடி வந்திருக்கையில்.
அப்பம் சீஷர்கள் கூடி வந்திருக்கையில்
சீஷர்களா யார் என்றால், இன்றைக்கு நீங்களும் நானும் சீஷர்களாக கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம், கிறிஸ்துவை தரித்தவர்களாக இருக்கிறோம். கிறிஸ்துவை தரித்தவர்கள் வாரத்தின் முதல் நாளிலே அப்பம் பிற்கும்படியாக. அப்ப பழைய ஏற்பாடிலே அதனுடைய ஆராதனையுடைய முறைமைகளை பார்க்கிறோம், புதிய ஏற்பாடிலே தொழுகையினுடைய முறைமைகளை பார்க்கிறோம். பழைய ஏற்பாடிலே காணிக்கையை வெறும் கையோடு கூட வரக்கூடாது. நீர் முதற்கனியை என்ன செய்யணும்? உனக்கு விளையக்கூடிய முதற்கனியை, நிலைத்தல விளையக்கூடியதை நீ கொண்டு வரணும். புதிய ஏற்பாடிலே அப்படியாக அல்ல, கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு என்ன செய்யப்படும்? கொடுக்கப்படும். வாரத்தின் முதல் நாளிலே பரிசுத்தவான்களாகிய நாம் காணிக்கையை கொண்டு வர வேண்டும். ஆராதனையுடைய கருத்து, ஆராதனையிலே பல இடங்களிலே மாதத்திலே ஒரு முறை, இரண்டாவது வாரம், மூன்றாவது வாரம் எப்போ நினைக்கிறாங்களோ அப்போ கர்த்தருடைய பந்தியை எடுப்பதை நாம் பார்க்க முடியும். பழைய ஏற்பாடிலும் சரி புதிய ஏற்பாடிலும் சரி நிழலாய் இருந்ததை நிஜமாக நமக்கு வைத்திருப்பதை நாம் பார்க்க முடியும். பழைய ஏற்பாடிலே பார்க்கும் பொழுது ஒரு குடும்பத்திற்கு என்று சொல்லப்பட்ட அந்த விஷயத்தை, அதாவது மன்னிக்கவும், ஒரு ஜனத்திற்கு ஒரு தேசத்திற்கு சொல்லப்பட்ட விஷயத்தை இயேசு கிறிஸ்து உலகம் முழுவதுமாக எல்லா ஜனங்களும் இந்த சத்தியத்திற்குள்ளாக கடந்து வர வேண்டும். பழைய ஏற்பாடிலே இஸ்ரவேலருக்கு மட்டும் கொடுக்கப்பட்டது. புதிய ஏற்பாடிலே சுவிசேஷம் சகல ஜனங்களுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் மறந்துவிட. சகல ஜனனா இஸ்ரவேல் ஜனங்களும் ரட்சிக்கப்பட வேண்டும். உடன்படிக்கைக்குரிய அடையாளம் விருத்த சேதனமாக இருந்தது. இங்க புதிய உடன்படிக்கைக்குரிய அடையாளம் கர்த்தருடைய பந்தி இருக்கிறது, ஞானஸ்நானம் இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிட வேண்டாம். எருசலேமில் மட்டும் ஆராதனை. இயேசு கிறிஸ்து சொன்னார், பிதாவை தொழுது கொள்ளும் காலம் எங்கும் வருகிறது, எங்கும் வருகிறது. எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பார்த்தீங்களா? நீங்களும் நானும் எங்கே இருந்தோம்? முன்னே தேவனுடைய ஜனமா இல்லை, இப்பொழுது தேவனுடைய ஜனமா இருக்கிறோம். முன்பே லேவி குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் தான் ஆசாரியர்கள், லேவி குடும்பத்தில் இருக்கிறவர்கள் தான் ஆசாரியர்கள். இன்றைக்கு ஏதோ இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள் எல்லாம் ஆசாரியர்கள். அன்றைக்கு ஆரோனுடைய பிள்ளைகள் தான் ஆசாரியர்கள். யாரு? ஆரோனுடைய பிள்ளைகள் ஆசாரியர்கள், ஆரோனுடைய பிள்ளைகள் ஆசாரியர்கள். இன்றைக்கு இயேசு கிறிஸ்து லேவி கோத்திரம் அல்ல, யூத கோத்திரத்திலே அவர் நமக்கு பிரதான ஆசாரியராய் இருக்கிறார். அங்கு லேவி கோத்திரத்துலதான் ஆசாரிய பழைய ஏற்பாடிலே இயேசு கிறிஸ்து யூத கோத்திரத்திலே பிரதான ஆசாரியராய் இருக்கிறார். அந்த ஆசாரியன் பழைய ஏற்பாடிலே அவன் என்ன செய்ய வேண்டும் என்றால், ஒவ்வொரு அவனும் பாவம் செஞ்சான்னா முன்பதாக வந்து பலி செலுத்தியாக வேண்டும். யாரு? ஜனங்களுக்காக பரிந்து பேசுகிறவர், ஜனங்களுக்காக வார்த்தையை சொல்கிறவர், ஜனங்களுக்காக பலியை செலுத்தக்கூடிய அந்த ஆசாரியர்கள் அவர்களும் அந்த தொழுகை, அந்த ஆராதனையிலே அவர்களும் என்ன செய்ய வேண்டும் என்றால் அவர்கள் பலி செலுத்தியாக வேண்டும் அவர்களுடைய பாவங்களுக்காக. இயேசு கிறிஸ்து நமது எல்லாருடைய பாவங்களுக்காக அவர் என்ன செய்தார் என்றால் பலியானார். ஆராதனையுடைய கருத்து இன்றைக்கு அநேகர் நாம் உணராமல் இருக்கிறோம். பண்டிகை, ஓய்வு நாள், அங்கு மீறா மீறுகிறவன் சாக வேண்டும். இங்க என்ன சொல்றாரு? நம்ம செத்துறோமா? நம்ம ஒவ்வொரு வாரத்தின் முதல் நாள் தொழுகையிலே பங்கு பெறவில்லை என்றால் இறந்துடுறோமா? அது ஓய்வு நாள்ல வேலை செய்தா என்ன செய்யணும்? கல்லெறிந்து கொல்லணும். ஆனா இங்க என்ன செய்யணும்? யாராவது கல்லெறிகிறாங்களா? யாருமே எரியதில்லை. அப்போ ஆராதனையுடைய கருத்து ஏதாவது தெரியுதா? அதனுடைய தன்மையும் தெரியல, அதனுடைய உணர்வும் வரல. ஆராதனைனா எனக்கு அஞ்சல் இருக்கணும். இந்த நடுவுல ஆப்சன்ட் மாதிரி ஓடுறது கிடையாது. உங்களை ஆபீஸ்ல வேலை செய்யற பிச்சுக்கிட்டு ஓடிட முடியுமா? ஆனா இங்க ஒண்ணும் பண்றது இல்லையா? அந்த சர்வ வல்லமை உள்ளவர் உங்களையும் என்னையும் ஒன்றும் செய்யறது இல்லையா? இஷ்டத்துக்கு போறது வர்றதுனால பயம் வர வேண்டும். என்ன வர வேண்டும்? பயத்துடனே தேவனை தொழுது கொள்ள வேண்டும். நடுக்கத்துடனே அவருக்கு என்ன செய்ய வேண்டும்? செவி சாய்க்க வேண்டும். நடுக்கம் வரணும், பயம் வரணும். ஐயோ நம்மளை பாதுகாத்துட்டு வந்தாரே, உலக அப்பா அம்மாவுக்கே பயப்படாத நாம நம்முடைய தேவனுக்கு நம்ம பயப்படுவோமா? இல்லையா? பயம் நிச்சயமாகவே பிதாவினிடத்தில் வர வேண்டும். அந்த பயத்துடனே, அந்த பயம் இருந்தா அந்த பக்தி வரும். அந்த பக்தி வந்தா நம்முடைய வாழ்வும் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்வும் ஆசீர்வாதம் பெறும் என்பது சந்தேகமில்லை. பழைய ஏற்பாடிலே யாத்திராகமம் பன்னிரண்டு இருபத்தி ஆறிலே அது தலைப்பிள்ளையினுடைய சங்காரம். அதற்கு நீங்கள் முன்பதாக அந்த ஒரு குடும்பத்தார் என்ன செய்ய வேண்டும் என்றால், ஒரு ஆட்டுக்குட்டியை நீங்கள் சமைக்க வேண்டும். அதை எப்படி சாப்பிடணும்னு சொல்லி அங்க கட்டளை கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு இயேசு கிறிஸ்து நமக்காக பஸ்காவாகிய ஆட்டுக்குட்டி என்று வேதாகமத்திலே நாம் பார்க்கிறோம். அவர் நமக்காக அடிக்கப்பட்டார். இதுல பந்தியில பங்கு பெறும் பொழுது ஏனோ தானோ பங்கு பெறாம அந்த தெய்வீக உணர்வு, அந்த தெய்வீக எண்ணம், இது பழைய உடன்படிக்கை அல்ல, இது ஒரு புதிய உடன்படிக்கை. இதில் பங்கு பெறும் பொழுது நம்முடைய வாழ்வானது ஆசீர்வாதம் பெறும். உங்கள் யாவரையும் தேவன் தாமே ஆசீர்வதித்து நடத்துவாராக. நாம் யாவரும் நம்முடைய சிரங்களை தாழ்த்துவோம்.